Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமானது ஜனவரி 14ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த தை மாதத்துல சுக்கிரனுடைய ஆட்டத்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே பலவிதமான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த தை மாதம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்திருக்க போதா, இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா, அதே போல எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும் அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இந்த தை மாதம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசியில ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார். இதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா பலவிதமான அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்கள் இதுவரை உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இந்த தை மாதத்தில் கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருப்பத்தால் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் நடக்கலாம். அதே போல பலவிதமான நற்பலன்கள் இதனால உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஒரு பொன்னான மாதமாக கண்டிப்பா இருக்கலாம். எதை செய்தாலும் அந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கலாங்க. அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக பாத்தீங்கன்னா உச்சத்தில் சுக்கிரன் அமர்வது என்பது மிக பெரிய சிறப்பை உங்க வாழ்க்கையில உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா நிகழ்வா கண்டிப்பா இருக்கலாங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அகழுங்க. தொடர் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆறாம் இடத்தில் சுக்கிரன் அமர்வதால் நீங்க எப்படி உழைக்க வேண்டும் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நினைப்பீர்கள். அதே போல யாரிடம் எதை பேச வேண்டும் அப்படின்னு யோசித்து பேசக்கூடிய ஒரு நேரமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். எதை தவிர்க்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை நன்றாக யோசித்து முடிவு எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல அனுபவம் இந்த மாதத்தில் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாங்க. அதே போல குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆண் பிள்ளைகளுக்கு தை மாதத்தில் குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்வாங்க.
நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய காரியங்களில் அக்கறையோடும் அனுபவத்தோடும் செய்யும் பொழுது சாணக்கிய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். துலாம் ராசினியர்கள் இந்த தை மாதத்தில் நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது நன்றாக யோசித்து செய்வீங்க. இதனால உங்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கலாம். இதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு இருக்கலாங்க. எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கியம் இந்த நேரத்தில் நல்ல முன்னேற்றமாக ஒரு சூழல்ல கண்டிப்பா இருக்கலாம். விபத்துகளில் இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நிறைய கெட்ட விஷயங்களில் இருந்து தப்பிக்கும் நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கைக்கு எத்தனை கெட்டது வந்தாலும், எத்தனை கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய ஒரு துணிச்சல் துலாம் ராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பா இருக்கலாம். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலுடன் செய்யும் பொழுது கண்டிப்பா தன்னம்பிக்கையும் தைரியமும் இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நல்ல மாதமா கண்டிப்பா இருக்கலாங்க. அதனால உங்க வாழ்க்கை ரீதியாக நீங்க எந்த விஷயத்தை செய்யணும்னு நினைச்சாலும் இந்த மாதத்தில் நீங்க அந்த விஷயத்தை செய்யலாம். ஆண்கள் பெண்கள் உறவுகளில் நிறைய மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த தை மாதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமான மாதமா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இதனால உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கலாம். இதனால உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே இந்த தை மாதம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. வெறுப்பு விரோதத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கூட இந்த தை மாதத்தில் சந்தோஷமாக கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு மனம் வரக்கூடிய மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அதாவது கெட்டவர்களா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நல்லவர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதே போல உங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்கிறார். உச்சத்திற்கு சம்பந்தப்பட்ட வியாழ பகவான் ரிஷபத்தில் வீற்றிருக்கிறார். வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிற காரணத்தினால் இந்த தை மாதத்தில் துலாமில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்களால் நற்பலன்கள் கிடைக்கலாம். வியாழ திசை நடப்பவர்கள் ஆதாயம் கிடைக்கலாம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகளை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி, குதூகலம், கொண்டாட்டம் என அனைத்து விஷயங்களிலும் இந்த இரண்டு கிரகங்களுக்கு இணைந்த செல்வ செழிப்பினை முன்னேற்ற பாதைகளை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி செல்வ செழிப்பு அனைத்துமே துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு முழுமையான பலனை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
துலாமில் 4ஆம் இடத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிற காரணத்தினால் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். உயர்கல்வி நோக்கி பயணம் செய்பவர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகம் இதனால கிடைக்கலாம். அதே போல மாணவர்கள் எந்த இடத்திற்கு போக வேண்டும், என்ன படிக்க வேண்டும் என்ற குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி இந்த காலகட்டத்தில் சிறப்பான உத்வேகத்துடன் நீங்க செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உறுதியான ஒரு முடிவை எடுத்த உங்களுடைய பயணத்தை இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் கண்டிப்பா தொடங்குவீங்க. அதே போல ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே இருந்து வந்த எதிர்மறையான போக்குகள் இந்த காலகட்டத்தில் நீங்களாம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்த மறைமுகமான எதிர்மறை போக்குகள் நீங்கி நீங்கள் விரும்பிய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். மகரத்தில் சூரியன் அமர்வதால் பெரிய லாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். லாட்டரி, வாகனம், புதையல் யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கார் வாங்குவது, நகை வாங்குவது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவீங்க. செல்வம், ஆரோக்கியம் விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். 5ஆம் இடத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். இதனால துலாம் ராசி நேயர்களில் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நல்வாழ்க்கை கிடைக்கலாம். பூர்வீகத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய வருமானங்கள், சொத்துக்களை பிரித்து கொண்டு நிம்மதி பெறுவீர்கள். வழக்குகளில் முடிவுகள் உண்டாகும். பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரலாம். 12ஆம் இடத்தில் கேது பகவான் வீழ்ச்சி இருக்கிறதுனால அயன சயன புகழ் போக பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சோ இந்த கேது பகவானால் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வையில் வீழ்ச்சி இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி குடும்ப உறவுகள், சண்டைகள், விலக்கிக் கொள்வது, பிரிந்தவர்கள் சேர்வது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு அறிகுறி இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்ல தீர்வும் நல்ல முடிவும் இதனால கிடைக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால எதிர்களை வென்று காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். கடன்களை கட்டி முடிக்கலாம். மொத்தத்தில் இந்த தை மாதம் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு பல சிறப்பம்சங்கள் நிறைந்த ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கலாங்க. அதே போல இந்த மாதிரி காலகட்டத்தில் துலாம் ராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கு சென்று மனதார வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி தரிசனம் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்வது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிறு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா கூட இருக்கலாம். முடிந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால துலாம் ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. Thank you.